குழந்தைய தூக்காதுன்னு எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கவே மாட்டியா நீ? குழந்தைய கொடு. சை
மா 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 மா
போ. உங்க அப்பாவை கொண்டு போயிட்டு முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டு வந்துருங்க. அப்படி இல்லைன்னா நான் கிளம்பி எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
செத்தும் தொலைய மாட்டேங்கிற நீ, இருந்தும் டார்ச்சரில் தான்ப்பா இருக்கு எனக்கு. தயவு செஞ்சு சொல்கிறேன், என்னை விட்டுருப்பா, என்னால் முடியல. ஹலோ
ஹலோ, ஏங்க எங்க இருக்கீங்க?
சொல்லுமா.
உங்க அப்பாவை முதியோர் இல்லத்துல சேர்த்து விட சொன்னால ஏன் இன்னும் சேர்த்து விடல?
அம்மா என்னம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
இன்னைக்கு என்ன பண்ணுச்சு தெரியுமா? பெட்டிலெல்லாம் யூரின் போய் ஒரே வீட்டையே நார் அடிச்சிருச்சு.
இல்லை நான் வீட்டுக்கு வந்து பேசிக்கிறேன். அரிசி தானே வாங்கிட்டு வந்துட்டுருக்கேன். வந்துட்டு இருக்கும்போது அந்த மாதிரி கால் அடிப்பீங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு வேறு வேலையே இல்லையா? ஏன் தான் அந்த மாதிரி பண்ணுறீங்க?
சனி அது தொல்லைனால தாங்கவே முடியல.
எதாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம், புரியுதா? எதாக இருந்தாலும் நான் இங்கெல்லாம் ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருக்க முடியாது. எதாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம்.
ஒழுங்கு மரியாதையா உங்க அப்பாவை கொண்டு போயிட்டு முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டு வந்துருங்க. அப்படி இல்லைன்னா நான் கிளம்பி எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், விடு.
ஒழுங்கு மரியாதையை வீட்டுக்கு சீக்கிரம் வந்து சேருங்க. முதியோர் இல்லத்துல சேருங்கன்னு எத்தனை தடவை சொன்னாலும் காதுலயே வாங்குறது இல்லை. சனி வந்துருச்சு. குழந்தைய தூக்காதுன்னு எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கவே மாட்டியா நீ? குழந்தைய கொடு. சை
மா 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 மா
போ. சொல்லலையே. எங்க
ஏன் என்னாச்சு?
என்னன்னு போய் உங்க அப்பாட்டே கேளுங்க. என்கிட்ட ஏன் கேட்குறீங்க?
உங்கள் ரெண்டு பேத்துக்கு இதுதான் பிரச்சனையா?
ஆமாம்,
ஆ, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
அதான் சொல்கிறேன்ல, போய் அவங்கள்ட்டே கேளுங்க. என்கிட்ட எல்லாம் கேட்காதீங்க. எதுவும்
உனக்கும் வேற வேலை இல்லை, அவருக்கும் வேற வேலை இல்லை. ரெண்டு பேரும் இடையில நான் மாட்டிக்கிட்டு சாவுறேன். ச்சே, என்னதான் பண்ணி தொலைதுன்னே தெரியல. எங்க அவரு?
அங்கே தான் இப்போ வெளில போனார், போய் பாருங்க.
எப்பா என்ன நீ குழந்தையா நீ? ஆ, இப்படி பண்ணி வச்சிருக்கிற, பெட்டெல்லாம் போய் யூரின் விட்டு வச்சிருக்க. ஆ, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? இவ்வளோ வயசாகுதுல்ல, கொஞ்சமாவது யோசிப்பா. எல்லாரும் அப்புறம் உனக்காக தானே இது பண்ணிட்டு இருக்காங்க. யூரின் எல்லாம் போட்டு மோஷன்லாம் விட்டு வச்சிருக்கு. நீ இதுக்கெல்லாம் பார்த்தா எனக்கே ஒரு கன்றாவியாக இருக்குது. இதெல்லாம் பண்ணுறது தப்பு இல்லை.
ஆமாப்பா, சாரிப்பா.
என்ன சாரி சாரி சாரி?
என்னப்பா இப்படிலாம் பேசுகிற?
தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோப்பா. நீ எனக்கு ரொம்ப டார்ச்சலாக இருக்க. புரிதா? விடு. நீ நான் செத்தும் தொலைய மாட்டேங்கிற, நீ இருந்தும் டார்ச்சலாக தான்ப்பா இருக்க எனக்கு. தயவு செஞ்சு சொல்கிறேன், என்னை விட்டுருப்பா. என்னால் முடியல, என்னால் முடியல.
எப்பா என்னப்பா இப்படிலாம் பேசுகிற?
போப்பா. ஏன்ப்பா இந்த மாதிரி இருக்க? வீட்டை நார் அடிச்சு தொலைகிற. உன்னை எங்கேயாவது கொண்டு போய் நான் சேர்த்து தான்ப்பா விட போகிறேன். என்னை மன்னிச்சுக்கோப்பா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோ.
எப்பா நான் உனக்கு தொல்லையாக போயிட்டேனாப்பா?
ஆமாப்பா, நீ எனக்கு தொல்லை தான்ப்பா இருக்க. எனக்கு தொல்லை தான்ப்பா. நீ இங்கே இருக்கிற வரைக்கும் நான் தொல்லை தான்ப்பா. செத்தும் தொலைய மாட்டேங்கிறப்பா நீ. நான் உன்னை சொல்கிறேன் கேளுப்பா. உன்னை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டுருவேன். அங்கே உனக்கு வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பாடு போடுவாங்க. என்னால் உன்னை இங்கே வச்சுக்கிட்டு சத்தியமாக சமாளிக்க முடியலப்பா. என்னை விட்டுருப்பா, என்னால் முடியாது. நான் என் பிள்ளையும் பார்க்கணும், பொண்டாட்டியும் பார்க்கணும். நான் எவ்வளோ பேர்த்து தான் சமாளிக்கிறது சொல்லு? ஆ, உன்னை மட்டும் பார்க்கறது தான் எனக்கு வேலையா என்ன? வயசாயிடுச்சுன்னா கொஞ்சமாவது அறிவு இருக்கணும்ப்பா. உனக்கு ஒன்றும் இங்கே அங்கே ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நீ ஒன்றும் பயப்பட வேணாம். அதாவது அங்கே என்ன தெரியுமா பண்ணுவாங்க? காலையில் உனக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, மதியானம் சாப்பாடு போடுவாங்க, நைட்டு சாப்பாடு போடுவாங்க. உன்னை குழந்த மாதிரி பார்த்துப்பாங்க. ஆனால் என்னால் உன்னை அந்த அளவுக்கு பார்த்துக்க முடியாதுப்பா. உன்னை கொண்டு போய் விட்டுறேன், நீ அங்கே இரு. நான் மாதம் மாதம் பணம் கட்டிக்கிறேன், நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நீங்கள் மட்டும் இங்கே இருக்காதப்பா. தயவு செஞ்சு என் குழந்தைய தூக்காத. ஏன்னா உனக்கு இருக்க வியாதிலாம் என் குழந்தைக்கு பரவிச்சுன்னா அது பாவம் இல்லை, அதுவும் வளர்கிற புள்ள தானே. ஆ, பாவம் தானே. கொஞ்சமாக யோசிப்பா. ஆ,
பா நான் போய் சேர்ந்துடுறேன்ப்பா. என்னை எப்படியோ போய் சேர்த்து விட்ருப்பா. ஏன் வேணாம்ப்பா, உன்னையும் கஷ்டப்படுத்தி நானும் கஷ்டப்பட்டு இருக்க வேணாம்ப்பா. என்னை கொண்டு போய் விட்டுருப்பா. உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு நீ பண்ணுப்பா, தப்பு இல்லைப்பா.
நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதப்பா.
என் அப்பனுக்கு நான் இதே மாதிரி தான்ப்பா பண்ணேன். இன்னைக்கு நீ இதே மாதிரி தான் என்ன பண்ணுற? உன் புள்ள உன்னை என்ன பண்ணுதுன்னு மட்டும் பாருப்பா. நான் வரப்பா, வரப்பா,
நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதப்பா. அப்பா, நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதப்பா. நான் உன் நல்லதுக்கு தான்ப்பா சொல்கிறேன், உன் நல்லதுக்கு தான்ப்பா.
வரப்பா, வரப்பா. வேணாம்ப்பா, போதும் சாமி, போதும். என்னை விட்டுரு, நான் வரேன்.